கோவை துடியலூர் அடுத்த அசோகபுரம் பகுதியில் மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் நடைபெற்றது இதில் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றனர் கோவையைச் சேர்ந்த ஆத்மா யோகா அறக்கட்டளை மையத்தின் சார்பாக நான்காவது ஆண்டு மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் கோவை துடியலூர் அடுத்த அசோகபுரம் பகுதியில் உள்ள நாயர்ஸ் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது இதில் கோவை மாவட்டத்தைச் சுற்றியுள்ள காரமடை பெரியநாயக்கன்பாளையம் புரம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் இதில் மூன்றாம் வகுப்பு முதல் கல்லூரி மாணவ மாணவியர்கள் வரை வயது அடிப்படையில் ஐந்து பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர் இதில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் ஆத்மா பொதுநல அறக்கட்டளை மற்றும் நான் முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் டாக்டர் திருநாவுக்கரசு பரிசுகளையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார் மேலும் நாயர்ஸ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் யமுனா முன்னிலையில் நடைபெற்ற இவ்விழாவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான சிறந்த யோகா பயிற்சி ஆசிரியராக பணியாற்றும் இந்திரா காந்திக்கு இந்த ஆண்டுக்கான சிறந்த யோகா ஆசிரியர் விருதும் சான்றிதழும் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் நான் முகனார் திருவள்ளுவர் அறக்கட்டளையின் அரங்காவலர் பிரதீப் யோகா ஆசிரியர்கள் சதீஷ் ஹரிகரன் மதுமிதா கோகுலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கும் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது